TNPSC new சிலபஸில் இருக்க லகர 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 வேறுபாடுகள், நகர நகர வேறுபாடு, ரகர ரகர வேறுபாடு இல்லை கொடுத்துருக்காங்க இல்லையா? இதெல்லாம் மயங்கொலிகள் அப்படின்ற லெசனில் தான் பார்ப்போம். அது 6th standard term 2ல் இயல் 2ல் இருக்குது. வாங்க பார்க்கலாம். மயங்கொலிகள், ஓகேவா? மயங்கொலிகளில் ஃபஸ்ட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள், மனம் மனம். இப்போ மனம் அப்படின்னு 3 சுழினா வந்தால் அது நறுமணம் அர்த்தம். மலர் வந்து எப்படி மனம் வீசுது, நல்ல நறுமணத்தோட அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? நமக்கு பிடிச்ச மனம் அப்படியா, அந்த மனம் தான் வந்து மனம்னு சொல்லுவோம். 2 சுழினா வந்தால் நம்ம உள்ளம், நம்ம மனசு இருக்கு இல்லையா, அதுதான் வந்து 2 சுழினா, ஓகேவா? மனசு, ஓகேவா? மனம்னா நறுமணம், இந்த மனம்னா நம்மளுடைய மனம். ஒரு நாவை வந்து 2 சுழினா 3 சுழினா மாற்றி போடுறதுனால பொருள் வேறுபாடு ஏற்படும் இல்லையா? அதனால் எதது எங்கே வரும்ன்றதை நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும், ஓகேவா? மேலே இருக்க 2 சொல்லையுமே நம்ம பார்த்தோம்னா உச்சரிக்கும் பொழுது ஏறத்தாழ ரெண்டுமே ஒன்று மாதிரி தான் இருக்கும். ஆனால் ரெண்டுக்கும் இடையில வந்து பெரிய பொருள் வேறுபாடு வந்து ஏற்படுது இல்லையா? இவ்வாறு உச்சரிப்பில் வந்து சிறிதளவு மட்டுமே வேறுபாடு உள்ள ஒலிகளை தான் நம்ம மயங்கொலிகள் அப்படின்னு சொல்கிறோம். உச்சரிக்கும் பொழுது ஒரே ஒன்று போலவே தான் இருக்கும், கொஞ்சம் சிறிது வித்தியாசம் மட்டும்தான் இருக்கும். அந்த மாதிரி சிறிய வித்தியாசங்கள் உள்ளவைகளை மட்டும்தான் நம்ம மயங்கொலிகள் அப்படின்னு சொல்லுவோம். நகர நகர நகர, லகர லகர லகர. இங்கே பாருங்க, ந ந ந, ல ழ ல, ர ர ஆகிய 8ம் வந்து மயங்கொலிகள். மயங்கொலி எழுத்துக்கள் மொத்தம் எத்தனைனா 8, ஓகேவா? ந ந ந, ல ழ ல, ர ர, இந்த மாதிரி இந்த 8 எழுத்துக்களும் தான் மயங்கொலி எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவோம், ஓகேவா? இவங்கெல்லாம் ஒலிக்கிறதுக்கு ஒன்று போலவே இருந்தாலும் ஒரு சின்ன வித்தியாசம் தான் இருக்கும் ஒலிக்கும் போது. ஆனால் இது 8மே வந்து இடம் மாறுனுச்சுன்னா பொருள் வேறுபாடு வந்து பெருசாக ஏற்படும், ஓகேவா? இப்போ நம்ம பார்க்க போகிறது ந ந ந பார்க்க போகிறோம், ஓகேவா? இப்போ வந்து 3 சுழி நாவை உச்சரிக்கும் பொழுது நம்மளோட உதடு வந்து என்ன பண்ணும், மேல் அன்னத்தோட நடுப்பகுதியை தொடுது பாருங்களேன். ந அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அழுத்தி சொல்லுவோம் இல்லையா? இந்த நா தான் நம்மளுடைய மேல் அன்னம்னு வச்சுக்கோங்களேன். நடுப்பகுதியை தொட்டுச்சுன்னா 3 சுழி நா வரும், ந அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது இந்த இடத்த தொட்டுச்சுன்னா ந அப்படின்னு சொல்லுவோம், 2 சுழி நா சொல்லுவோம். நம்ம பல்லு பக்கத்தில் பல்லு கிட்ட பட்டுச்சுன்னா அதை வந்து ந அப்படின்னு சொல்லுவோம், ஓகேவா? இங்கே பாருங்க, 3 சுழி நா சொல்லும் போது நாவோட நுனி பகுதி வந்து மேல் அன்னத்தோட நடுப்பகுதியை வந்து தொடணும், ஓகேவா? ந அப்படின்னு அழுத்தி சொல்லுவோம் இல்லையா? இதுதான் வந்து மேல் அன்னம்னு வச்சுக்கோங்களேன். மேல் அன்னத்தோட நடுப்பகுதியை வந்து நம்மளோட நாக்கு தொட்டுச்சுன்னா அது வந்து ந அப்படின்னு அழுத்தி சொல்லுவோம் இல்லையா? அதான் வந்து 3 சுழி ந.
ஓகேவா? அடுத்தது பாருங்க, ரெண்டு சுழி ந. நாவோட நுனிப்பகுதி வந்து மேல் அன்னத்தின் முன்பகுதியை வந்து தொடும். ஓகேவா? இதான் மேல் அன்னம்னா நடுப்பகுதியை தொட்டா ந அப்படின்னு அழுத்தி சொல்லுவோம். அடுத்தது வந்து முன்பகுதியை வந்து நாக்கு வந்து இந்த அன்னத்தோட முன்பகுதியை போய் தொட்டுச்சுன்னா ந அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இதுதான் வந்து ரெண்டு சுழி நகரம். ஓகேவா? அடுத்தது பாருங்க, ந அப்படின்னு சொல்லுவோம்ல, அது வந்து நாவோட நுனி வந்து மேல்வாய் பல்லின் அடிப்பகுதியை தொடணும். ஓகேவா? இங்கே தான் பல்லு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதோட அடிப்பகுதியை போய் நம்ம நாக்கு தொட்டுச்சுன்னா ந அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த ந வந்து பிறக்கும். ஓகேவா? நகரம் பிறக்கும். மூணு சுழி நகரம் வந்து நம்மளோட நாக்கு வந்து மேல்வாய் அன்னத்தோட நடுப்பகுதியை தொடும்போது மூணு சுழி ந பிறக்கும். அடுத்தது ரெண்டு சுழி ந வந்து நாக்கு வந்து மேல்வாய் அன்னத்தோட முன்பகுதியை தொடும்போது ந அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த முன்பகுதி கொஞ்சம் பள்ளமாக வந்து மேடா ஏறும் இல்லையா? அந்த மேடா ஏறுற பகுதியை தொடும்போது ந பிறக்கும். அடுத்தது இந்த நன்றது நம்ம பல்லோட நுனி பகுதியை தொடுறதுனால நாவோட மேல் பகுதி வந்து பல்லோட அடிப்பகுதியை, பல்லு இருக்கு இல்லையா, அதோட அடிப்பகுதியை ந அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த ந தொடும்போது பிறக்கிறது வந்து இந்த ந அப்படின்னு சொல்லுவோம். இந்த நகரம் பிறக்கும். ஓகேவா? இப்போ நம்ம போன லெசன்ல வந்து இனவெழுத்துக்கள் பார்த்தோம் இல்லையா? எப்பவுமே டாக்கு அடுத்தது வந்து இந்த மூணு சுழி நகரம் வரதுனால இதை வந்து டன்னகரம் அப்படின்னு சொல்றாங்க. டன்னகரம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது வந்து தாவுக்கு பக்கத்துல எப்பவுமே இந்த நகரம் வரதுனால தன்னகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இனவெழுத்துக்களை வச்சுதான் எப்பவுமே டாவுக்கு முன்னாடி இந்த மூணு சுழி நாதான் வரும். அதை மாதிரி தாவுக்கு முன்னாடி நா வரும் இல்லையா? இங்கே பாருங்களேன், இந்த நாவுக்கு முன்னாடி இந்த டாவுக்கு முன்னாடி எப்பவுமே மூணு சுழி நகரம் வர்றதுனால இதை டன்னகரம் அப்படின்னு சொல்றாங்க. தகரத்தை அடுத்து வரும் நகரம் வந்து தன்னகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. தன்னகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரகரத்தை அடுத்து வரும் நகரம் வந்து ரன்னகரம் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? எப்பவுமே மூணு சுழி நா பக்கத்துல டா வரும், இந்த தா பக்கத்துல இந்த நா வரும், ரா பக்கத்துல நா வர்றதுனால எப்படி சொல்றாங்க? டன்னகரம், தன்னகரம், ரன்னகரம் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? இனவெழுத்துக்களை வச்சு இதை மூணு வகையா சொல்றாங்க. எப்பவுமே இந்த மூணு சுழி நகரம் இருக்கு இல்லையா, நகரம் வர வேண்டிய இடத்துல இந்த ரெண்டு சுழி நகரம் வர்றதுனால பொருள் வேறுபாடு அடையும் அப்படின்றத நம்மளால உணர முடியும். இப்போ பாருங்களேன், வானம் அப்படின்னா வெடி அப்படின்னு அர்த்தம். வானம்னா உங்களுக்கு தெரியும், மூணு சுழி நா சொன்னோம்னா வானம்னா என்ன? வெடி அப்படின்னு அர்த்தம். வானம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு சுழி நா போட்டோம்னா நம்மளுடைய ஆகாயம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸ்கையை தான் வந்து வானம்னு ரெண்டு சுழி நா போட்டு சொல்லுவோம். அடுத்தது பாருங்க, பனி அப்படின்னு சொல்லிட்டு மூணு சுழி நீ போட்டோம்னா வேலைன்னு அர்த்தம். பனினா உங்களுக்கு தெரியும் குளிர்ச்சி. பனினா ஸ்னோன்னு கூட சொல்லலாம். அப்புறம் குளிர்ச்சியை வந்து நம்ம எப்படி சொல்லுவோம்? பனி அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? இப்போ நாவோட வேற்றுமை தெரியுது இல்லையா? டா பக்கத்தில் நா வந்துச்சுன்னா டன்னகரம்னு, பக்கத்தில் நா வந்துச்சுன்னா தன்னகரம்னும், ரா பக்கத்தில் நா வந்துச்சுன்னா ரன்னகரம் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று வகையில் சொல்கிறாங்க. எப்பவுமே வந்து நானா வேறுபாடு ஏற்பட்டுச்சுன்னா பொருள் வேறுபாடு ஏற்படும். ஓகேவா? இப்போ நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது ல ல ழ. ஓகேவா? மூணு லவையும் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ல ல ழ மூணு ல பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம குண்டுலா அப்படின்னு சொல்லுவோம். இது பள்ளிக்கு வர ல அப்படின்னு சொல்லுவோம். இது சிறப்பு லகரம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? பழத்துக்கு வர லகரம். ஓகேவா? ஃபஸ்ட்டு வர ல குண்டுல அப்படின்னு சொல்லுவோம்னா, இந்த ல எழுதும்போது நாவோட இரு பக்கங்களும் நுனியில் சொல்ல மாட்டோம். நல்லா தடித்து அப்படின்னா இப்படி வரும். நாக்கு வந்து இப்படி இப்படி வந்து கூவலா கூவலா இல்லை, அப்படி படர்ந்து வரும் இல்லையா? நாவோட இரு பக்கங்களும் தடித்து மேல் பல்லின் அடிப்பகுதியை வந்து தொடுறதுனால, மேல் பல்லோட அடிப்பகுதியை தொடுறதுனால லகரம் வந்து தோன்றும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம நாக்கு வந்து என்ன பண்ணும்னா இப்படி நல்லா தடித்து நம்மளோட பல்லோட அந்த பற்கள் இருக்கும் இல்லையா, அந்த பற்களோட அடிப்பகுதியை போய் தொடுறதுனால தோன்றுறது தான் வந்து இந்த லகரம். ஓகேவா? ல அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இது வா போல் இருப்பதால் வகர லகரம் என்கிறோம். இது வா மாதிரியே இருக்கிறதுனால, இது எப்படி இருக்குது? வா மாதிரியே இருக்கிறதுனால இதை எப்படி சொல்கிறோம்னா வகர லகரம் அப்படின்னு சொல்கிறோமா. ஓகேவா? இப்போ வந்து லான்றது வந்து நம்ம நாக்கோட இருபுறங்களுமே தடிச்சு மேல் பல்லின் அடிப்பகுதியை வந்து தொடுறதுனால லகரம் பிறக்கும். நம்மளுக்கே தெரியும், நாக்கோட ரெண்டு பக்கமே லா சொல்லுங்க, ல அப்படின்னு சொல்லும்போது ரெண்டு பக்கமே நாக்கு தடிச்சு தானே வருது. நம்ம பல்லோட அடிப்பகுதியை வந்து தொடுறதுனால பிறக்கிறது தான் வந்து இந்த ல. ஓகேவா? இது வா மாதிரியே இருக்கிறதுனால இதை வகர லகரம் அப்படின்னு சொல்கிறோம். இது வா மாதிரியே இருக்கிறதுனால இதை எப்படி சொல்கிறோம்? வகர லகரம் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது பாருங்க, ல ல. ஓகேவா? நாவின் இரு பக்கங்கள் தடித்து, நாக்கோட ரெண்டு பக்கமும் அதே மாதிரி தான் இருக்கும். நாவின் இரு பக்கங்களும் தடித்து மேலன்னத்தின் நடுப்பகுதியை தொடுவதால் லகரம் தோன்றும். பள்ளிக்கு வர இந்த ழ வந்து எப்படி தோன்றும்னா நாவோட ரெண்டு பக்கமும் தடிச்சு தான் இருக்கும். மேலன்னத்தோட நடுப்பகுதியை தோன்றும். எப்படி சொல்லுவீங்க? ழ அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ழ அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? இது வந்து பொது லகரம் என்கிறோம். இதை வந்து எப்படி சொல்கிறோம்? பொது லகரம். ஓகேவா? இது வந்து நா போல் இருப்பதால் நகர லகரம் என்று கூறுவர். இந்த ழ வந்து நா மாதிரி இருக்கிறதுனால இதை நகர லகரம் அப்படின்னு கூறுறோம். ஓகேவா? அடுத்தது பாருங்க, ழ. நாவோட நுனி மேல் நோக்கி வளைந்து, நல்லா அப்படி வளைஞ்சு நம்ம தொண்டை குழிக்கிட்ட கொண்டு போய் விட்டோம்னா தானே இந்த சிறப்பு ழகரம் பிறக்கும். நாவின் நுனி மேல் நோக்கி வளைந்து வருடுவதால் லகரம் தோன்றும். ஓகேவா? ழ. ஓகேவா? மேலேயே தொடாது, அப்படி போய் லைட்டாக தான் வருடும். ஓகேவா? நாவோட நுனி மேல் நோக்கி வளைந்து வருடுவதால் லகரம் தோன்றும். லகரமும் லகரமும் ஒரே இடத்தில் ஒலிக்கப்படும். ழ தமிழுக்கே சிறப்பானது. எனவே இதனை சிறப்பு லகரம் என்று அழைக்கிறோம். இது மா போல் இருப்பதால் மகர லகரம் என்று கூறுவது இலக்கண மரபு. ஓகேவா? ல வந்து வா மாதிரியே இருக்கிறதுனால இது வகர லகரம் அப்படின்னு சொல்.
லா வந்து வா மாதிரியே இருக்கிறதுனால இதை வகர லகரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த லா வந்து நா மாதிரியே இருக்கிறதுனால நகர லகரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சிறப்பு லகரம் லா வந்து மா மாதிரியே இருக்கிறதுனால மகர லகரம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஃபஸ்ட்டு ல எப்படி சொல்லுவீங்க? ல ழ ழ. ஓகேவா? ல ல ழ. பொருள் வேறுபாடு உணர்கன்னு கொடுத்துருக்காங்க பாருங்களேன். விலை, விழை, விழை. ஓகேவா? விலைனா உங்களுக்கே தெரியும், பொருளின் மதிப்பு, ப்ரைஸ் சொல்லுவோம் இல்லையா, அதான் விலை. விழை அப்படின்னா உண்டாக்குதல் அப்படின்னு அர்த்தம், விளைவித்தல் அப்படின்னு அர்த்தம். இப்போ வந்து பயிரெல்லாம் நெல்லெல்லாம் வந்து விளைவித்தல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது. விழை அப்படின்னா விரும்பு, விளைதல், ஒரு விஷயத்தை பண்ண விரும்புதல், அதுதான் வந்து விழைனா விரும்பு அப்படின்னு அர்த்தம். இலை, இலை, இழை. இலை அப்படின்னா செடியோட இலை இருக்கும் இல்லையா, இலைத்தழைகள் இருக்கும்ல, அதுதான் வந்து இலை அப்படின்னு சொல்லுவோம். இழை அப்படின்னா மெலிந்து போதல், இளைத்து போதல், ஸ்லிம் ஆகிறதுக்கு பேர் தான் இழை. ஓகேவா? இலை அப்படின்னு சொன்னோன்னா நூல் இலை. ஓகேவா? நூல் இருக்கும் இல்லையா, அதுதான் வந்து நூல் இழை அப்படின்னு சொல்லுவோம். இலைனா செடியோட இலை, இழைனா மெலிந்து போதல், இழை அப்படின்னா நூல் இழை. ஓகே, இப்போ நம்ம ரகர ரகர வேறுபாடை அறிய போகிறோம். ர ர. ஓகே, நாவோட நுனி மேல் அன்னத்தின் முதல் பகுதியை தொட்டு வருடுறதுனால ரகரம் தோன்றும். ஓகேவா? ர அப்படின்னு சொல்லுவோன்னா அப்படி குழியாக இருந்து அப்படியே மேடாக ஒரு ஏறும் பாருங்களேன், அன்னத்தில் அப்படி குழியாக வளைஞ்சிருந்து அப்படி லைட்டாக இதாகும்ல, அந்த இடத்த தொடுறதுனால வர்றதுதான் வந்து இந்த ரகரம். நாவின் நுனி மேலன்னத்தின் முதல் பகுதியை தொட்டு வருடுவதால் ரகரம் தோன்றும். இது இடையின எழுத்து என்பதால் இடையின ரகரம் என்கிறோம். ஓகே, இது நாவோட நுனி வந்து மேல் அன்னத்தோட முதல் பகுதியை, முதல் ஃபர்ஸ்ட் இந்த பார்ட்டை வந்து அது டச் பண்ணுறதுனால ஏற்படுற ரகரம் தான் வந்து இந்த ரகரம். இடையின எழுத்து என்பதால் இதை இடையின ரகரம் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேவா? அடுத்தது பாருங்க, ர. நாவோட நுனி மேலன்னத்தின் மைய பகுதியை உரசுவதால் ரகரம் தோன்றும். ர அப்படின்னு சொல்லுவோம். சொல்லுங்க, ர அப்படின்னு அழுத்தி சொல்கிறோம் இல்லையா, ர. நாவோட நுனி வந்து மேலன்னத்தோட நடு பகுதியை உரசுறதுனால, லைட்டாக உரசுறதுனால ரகரம் தோன்றுறது. ஓகேவா? ர. ஓகே, இது வந்து வல்லின எழுத்து என்பதால் இதை வல்லின ரகரம் அப்படின்னு சொல்கிறோம். இது வல்லின எழுத்துன்றதுனால இது வல்லின ரகரம். இந்த ரன்றது இடையின எழுத்துன்றதுனால இது இடையின ரகரம். இது வந்து முதல் பகுதியை தொட்டு வரணும், இது நடு பகுதியை மேலெண்ணத்தோட நடு பகுதியை தொட்டு வரணும். ஓகேவா?
ஏரி, ஏரின்னா அந்த குளம், பாண்ட் அப்படின்னு சொல்லுவோம்ல, குளம்லாம் சொல்லுவோம்ல, ஏரினா குளம். ஓகேவா? ஏரி அப்படின்னா மேலே ஏறி, மேலே ஏறுறதுக்கு ஏரி. ஓகேவா? அடுத்து பாருங்க, கூரை, வீட்டோட கூரை. கூரை அப்படின்னா கூரை புடவை அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த கூரை. ஓகே, ஏரினா மேலே ஏறி, கூரைனா புடவை, ஏரினா குளம், கூரை அப்படின்னா வீட்டோட கூரை. ஓகேவா? சிரம்னா என்ன? தலை அப்படின்னு அர்த்தம். இந்த தலைனா கட்டு, தலைதல், கட்டுதல். யாப்பிலக்கணம் தலையெல்லாம் படிச்சிருப்போம் இல்லையா? தலைனா கட்டுதல். ஓகேவா? இலைக்கு வேறு பெயர் இலைத்தழை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இலைத்தழை. ஓகேவா? வண்டி இழுப்பது காளை. ஓகே, இந்த லை போட்டால் என்ன? மார்னிங்னு அர்த்தம். கடலுக்கு வேறு பெயர் பறவை. ஓகே, பறவை. பெரியரா வந்துச்சுன்னா என்னது? பறவை அப்படின்னா பேர்ட்ஸ் அப்படின்னு அர்த்தம், பறவைகள். பறவை வானில் டேஸ் பறந்தது, இந்த ரா வரும், பறந்தது. இது பறந்து விரிந்த வரும். கதவை மெல்ல திறந்தான். ஓகேவா? திற, இந்த ர வரும். பூ மணம், 3 சுழினா வந்தா மனம் வீசியது. மனம் 2 சுழினா வந்தா என்ன? நம்மளோட மனசுன்னு அர்த்தம். புலியின் டேஸ் சிவந்து காணப்படும் கண், 3 சுழியின் வந்தா கண். குழந்தைகள் டேஸ் விளையாடினர், பந்து, இந்த இன் வந்தா பொருள் கிடையாது. வீட்டு வாசலில் டேஸ் போட்டனர், கோலம். ஓகேவா? இந்த கோலம்ன்றது வட்டம்னு அர்த்தம். இந்த ழ வந்து கோலம்னு வந்தா வட்டம், கோல வடிவம், புவி கோல வடிவமானது அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுக்கு தான் இந்த ழ வரும். ஓகேவா? அப்ப தழை, தழை, காளை, பறவை, சாரி பறந்தது, திறந்தான், மணம், கண், பந்து, கோலம். ஓகே, மயங்கொலி பிழைகளை திருத்தி எழுதுக அப்படின்னு போட்டிருக்காங்க பாருங்களேன். என்னே தப்பா போட்டிருக்காங்க, 2 சுழினா தான் வரும். என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மனம், 3 சுழினா வருமா? மனம் வீசின. தேர் திருவிழாவிற்கு சென்றனர், இந்த ழா வரும். திருவிழாவுக்கு சென்றனர், இது 2 சுழினா வரும். வாழைப்பழம், பழத்துக்கு இந்த சிறப்பு ழகரம் வரும் இல்லையா? உடலுக்கு மிகவும் நல்லது, இந்த ழா வரும். இந்த லா வராது, இந்த லா தான் வரும். ஓகே, இங்கே பாருங்க, என் தப்பா போட்டிருக்காங்க இல்லையா? 2 சுழினா வரும். வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மனம், 3 சுழினா வரும் மனத்துக்கு. வீசின. ஓகேவா? தேர் திருவிழாவிற்கு, விழா, விழா சிறப்பு ழகரம் வரும். சென்றனர், இங்கே வந்து 2 சுழினா தான் வரும்.
வாழைப்பழம் சிறப்பு லகரம் வரும். இந்த லாவுக்கு பதிலாக உடலுக்கு மிகவும் நல்லது இந்த லகரம் தான் வரும். ஓகேவா? பொருத்தமான சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க பாருங்க. பறந்து விரிந்து இருப்பதால் கடலுக்கு பறவை என்று பெயர். இந்த ர தான் வரும். இந்த ர வந்தால் பறவை, பேர்ட்ஸ் அப்படின்னு அர்த்தம். இலக்கிய மன்ற விழாவில் முகிலன் சிறப்பாக உரையாற்றினார். உரையாற்றினார் இந்த ரை தான் வரும். இந்த உரைனா உறைவிடம் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுக்கான உரை. ஓகேவா? முத்து தம் டேஸ் காரணமாக ஊருக்கு சென்றார். பனி. 3 சுழி நை நீ வந்துச்சுன்னா பனினா வேலைன்னு அர்த்தம். இந்த பனினா குளிர்ச்சி அப்படின்னு சொல்லுவோம்ல, அதான் பனி. 2 சுழி நீ வந்தால் குளிர்ச்சி. கலைமகள் தன் வீட்டு தோட்டத்தை பார்க்க வருமாறு தோழியை அழைத்தாள். சிறப்பு ழகரம் வரும். அழைத்தாள் அப்படின்னா கூப்பிடுதல். இந்த அழைத்தல்னா துன்புறுத்துதல்.